இப்போ இருட்டாயிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கறதுனால ஊர்ல யாருமே வெளியில வரல. நிலாவோட வெளிச்சத்துல ஊர் பார்க்க ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சத்தமா சிரிச்சுக்கிட்டு அந்த படகுல பௌர்ணமி பிசாசுகள் காத்துல மிதந்துக்கிட்டே ஊருக்குள்ள வந்துகிட்டு இருந்துச்சுங்க. ஊர்ல எல்லா வீட்டுக்கு மேலேயும் பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பயங்கரமான கதற சத்தம். அந்த வீட்டுல ஷியாமலா அப்படிங்கிற பொண்ணு கர்ப்பமா இருந்தா. இப்போ பிரசவ வலி வந்ததுனால சத்தமா கத்திக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கறதுனால பிசாசுங்களுக்காக பயந்து யாரும் வீட்டை விட்டு வெளியில வரல. தனியா இருக்கிற ஷியாமலாவோட வீட்டுக்குள்ள அந்த பௌர்ணமி பிசாசுகள் புகுந்து நிற மாசத்தோட இருக்கிற ஷியாமலாவை அந்த படகுல தூக்கி போட்டுக்கிட்டு.
காப்பாத்துங்க யாரோ.
இந்த முழு கதையோட லிங்க் கமெண்ட்ஸ்ல இருக்கு, பாருங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.